Kovai Voice.
கோவை அனுப்பர்பாளையம் பள்ளியில் புதிய நூலகம் திறப்பு. கோவை மாநகராட்சி அனுப்பர்பாளையம் உயர்நிலைப் பள்ளியில் 1990 முதல் 93 வரை படித்த முன்னாள் மாணவர்கள் கடந்த 2017 முதல் பள்ளியின் முன்னேற்றத்திற்கு பல்வேறு வகையில் உதவி வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று தாங்கள் பயின்ற பள்ளியில் குடும்பத்துடன் ஒன்று கூடி பழைய நினைவுகளுடன் கொண்டாடி வருகின்றனர். இந்த ஆண்டு ஏற்கனவே இருந்த கணினி ஆய்வகம் புதுப்பிக்கப்பட்டு வர்ணம் பூசப்பட்டு புதுப்பொலிவுடன் 20 நவீன கணினிகள் வாங்கப்பட்டு இணையவழி இணைப்புடன் கணினி ஆய்வகம் மற்றும் NMMS ஆய்வகம், சுற்றுச்சுவரில் திருக்குறள் எழுதப்பட்டுள்ளது. பாதுகாப்பினை உறுதி செய்யும் வகையில் கண்காணிப்பு கேமரா, மாணவர் சேர்க்கை அதிகரிக்கும் விழிப்புணர்வு பதாகைகள், UPS மற்றும் இணையதள வசதி, இலவச நோட்டு புத்தகங்கள், சீருடைகள், இலக்கிய மன்றம் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கோப்பைகள், பதக்கங்கள் ஆகியவை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த ஆண்டு பள்ளி வளாகத்தில் புதிய நூலகம் திறக்கப்பட்டது. 2023ல் 10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவருக்கு ஊக்கப்பரிசு வழங்கப்பட்டது. முன்னாள் ஆசிரியர்கள் மற்றும் இந்நாள் ஆசிரியர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவம் செய்து நினைவு பரிசு வழங்கினர். மேலும் பள்ளியின் முன்னேற்றத்திற்காக அனைத்து ஏற்பாடுகளையும் முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பாக செய்யப்பட்டுள்ளது.
வணக்கம். இன்றைக்கி 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து அனுப்பர்பாளைய பள்ளியிலேருந்து நூலகத்தை ஓப்பன் பண்ணுறக்கோசரம் ஒரு வேண்டுகோள் வச்சுருந்தோம். நாங்கள் முன்னாள் மாணவர்கள் 1990லேருந்து 95 வரை வருடம் வரை படித்த மாணவர்கள் நாங்கள் ஒன்று கூடி இந்த நூலகத்தை புதுப்பிச்சிருக்கிறோம். இந்த புஸ்தகத்தெல்லாம் பார்த்திங்கன்னா குறைஞ்சது 75 to 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்த புத்தகம். அப்படியே கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருந்தது. இதுக்குண்டான ரேக்குகள், மேஜைகள், இதுக்குண்டான சேருகள், அப்புறம் ரூமை கம்ப்ளீட்டாக ரெனோவேஷன் பண்ணி இன்றைக்கி எப்படி லேட்டஸ்ட்டாக சிபிஎஸ்சி ஸ்கூலில் இருக்கிற டெவலப்மெண்ட் இருக்கிற மாதிரி நம்ம கவர்மெண்ட் பள்ளியில் இதை பண்ணிக்கிறோம். இதை பேஸ் பண்ணி நம்ம இது சுற்றுப்புற உள்ள அனைத்து குடும்பங்களும் ஒன்று சேர்ந்து இந்த பள்ளியில் வந்து மோஸ்ட்லி ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஜாஸ்தி பண்ணுறதுக்கு சப்போர்ட் வேணும். இதில் பார்த்திங்கன்னா போன வருஷம் வந்து மேக்ஸ் லேப் டெவலப் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போது இந்த வருஷம் வந்து நூலகத்தை டெவலப் பண்ணியிருக்கிறோம். 8 வருஷமாக இந்த செயல்பாடுகளும் இந்த பள்ளிக்கோசரம் நாங்கள் ஒன்று கூடி எங்கள் முன்னாள் மாணவர் சார்பாக அனைத்து உள்ளங்களும் நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவித்து வைக்கிறேன். அப்புறம் இதை வந்து இனி கண்டினியூ பண்ணணுங்கிறது நோக்கம் மட்டும் எங்களுக்கு ஒரு முழு கடமையாக நாங்கள் ஒன்று கூடி செய்வோம்னு நம்பிக்கையில் ஒத்துழைப்புக்கு நன்றி, வணக்கம்.
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் தொடர்ந்து 8வது வருடமாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் பள்ளிக்கு தேவையானதை விட தேவைக்கு அதிகமாகவே எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் இது எப்படி பண்ணுறோம் அப்படின்னா பள்ளியுடைய ரெக்குயர்மெண்ட்டு போன வருஷம் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற புக்கு எல்லாம் வந்து ரொம்ப பாழடைஞ்சு ஒரு மாதிரி கிடந்தது. அப்போ வந்து ஹெச்எம் என்ன கேட்டாங்கன்னா, இந்த மாதிரி இருக்குது சார் அப்படின்னா நாங்கள் உடனே வந்து எங்கள் முன்னாள் மாணவர்கள் கலந்து ஆலோசித்து பண்ணலாம் அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தை தான். நம்ம எது சொன்னாலுமே வந்து எனக்கு இப்போ கந்தவேல் ஆகட்டும், ரவி ஆகட்டும், நிறைய ஒரு டீம் ஒர்க்காக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் அடுத்த வருஷம் என்னங்கிறது வந்து நாங்கள் அடுத்த வருஷம் பள்ளிக்கு என்ன தேவையோ அதைய மென்மேலும் அருமையான விதத்தில் நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அதுக்கு ஒத்துழைப்பு தர்ற எல்லா விதமான நண்பர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. முக்கியமாக பார்த்திங்கன்னா பத்திரிகையாளர். ஏன்னா இந்த ஸ்கூலில் நாங்கள் படிக்கும்போது 1500 பேர்லேருந்து 1200 பேர் வரைக்கும் படித்தோம். இப்போ வெறும் 150 பேர் தான் இருக்காங்க. ஸோ எங்களோட மெயின் நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா பள்ளியின் இந்த மாணவர்களோட சேர்க்கையை அதிகப்படுத்தணுங்கிறது எங்களோட மெயின் நோக்கம். அதுக்காக தான் இந்த போராட்டமே. ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 8 வருஷமாக போராடிட்டு இருக்கோம். நாங்கள் இது 8 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கும் போது 70 மாணவர்கள் இருந்தாங்க. இன்றைக்கி 150 ஆயிருக்கு. அடுத்த வருஷம் இது 300ஆ மாறணும்னு கேட்டுக்கிறேன். அதுக்கு ஒத்துழைப்பு தர எல்லா அனைத்து விதமான நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் மிக்க நன்றி. மேலும் நாங்கள் வளர பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Kovai Voice.